பஞ்சண்ணனிடம் கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேலாக அவரோடு பழகியிருக்கிறேன். இயக்குனர் சுந்தரராஜன் என்னிடம் சொல்லி, அண்ணங்கிட்ட ஒரு கதை இருக்குது, எப்படியாவது வாங்கிடுங்கன்னாரு. சரி, நான் போய் அண்ணனை போய் வீட்டில் போய் பார்த்து அவருக்கு அட்வான்ஸ் கொடுத்து, அருமையான கதை, இன்றைக்கும் ரெண்டு நண்பர்களை பற்றிய கதை, ஒரு பாடலாசிரியன், ஒரு இசையமைப்பாளர். அருமையாக சொன்னார். அதில் இருக்கக்கூடிய காதல், துரோகம், நியாயம், மனு தர்மம் உள்ளடக்கிற ஒரு உயரிய படைப்பு. ஏனோ தெரியவில்லை, அந்த படம் இன்னும் சரியாக முயற்சி இல்லாமல் இருக்குது. பல படங்களுக்கு அவர் வந்து படம் பார்த்துட்டு ரிப்பேர் பண்ணி கொடுத்து சூப்பர் சில்வர் ஜூப்ளி விழுந்த நடிகனுடைய மார்க்கெட்டை தூக்கி நிறுத்தின ஒரு பெரிய சிற்பி, திரைச்சிற்பி, கலைச்சிற்பி.